மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் தமிழ் மண்ணில் சமூக நீதியை சூறையாடுறீங்க, அதுவும் கோழைத்தனமா சூறையாடுறீங்க. வன்னியர்களுக்கு பயப்பட்டு வன்னியருக்கு சரண்டர் ஆயிரீங்க. இந்த வேலையை நீங்க 2021 ஆரம்பிச்சிட்டீங்க.
என்ன வணக்கம் போட்டு பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன். இல்ல பேசுறேன் பேசுவேன்.
இது எவ்வளவு பெரிய சரண்டர், இது எவ்வளவு பெரிய கோழைத்தனம். நாட்டுல கலவரம் வந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஜாதி அரசியல் பண்ணீங்க. இது புள்ளிபுறமா இதுல உங்களோட ஜாதி அரசியலையும் உங்க சரண்டர் பொலிட்டிக்ஸையும் நான் பிட்டு பிட்டு வைக்க முடியும்.
இவெல்லாம் ஏமாத்திர முன்னாடி பண்ணி
என்னது பண்ணியா? இதெல்லாம் நல்லா இல்ல.
பண்ணி எப்படி எல்லாம் இருக்கும்? உன்னை மாதிரி தான்.
வன்னியருக்கு அடிபணிஞ்சும் ஒரு ஜாதி அரசியல் நீங்க பண்றீங்க, ஆனா பெரியாருக்கு வந்து பாரதத்தா கொடுக்கணும்னு பண்றீங்க. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. இப்படித்தான் அவர் வந்து ஜாதி அரசியல் தான் பச்சையா பண்றாரு.
நம்ம பேசுற நாலு பேர் பாத்துட்டு இருக்காங்க, அப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்க.
எவன் பாக்குறான்? எல்லாம் பாக்குறவங்க தானே பாக்குறான். அதான் சொல்லுதேன். இல்ல மாத்தி சொல்ல என்ன சொல்ல, என்ன பெருமாடு தான் சொல்லுவேன்.
வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்குடா இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிங்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளியே விட்டோம்னே.